ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டுத் துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு 300 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து ஃபஸ்ட் மந்த் சேலரியை வந்து இருக்கும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்க போகுது. தமிழ் வந்து எழுத படிக்க பேச வந்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 15th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So the New India Assurance Company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங்கில் தான் வந்து வருது. ஸோ 300 உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அசிஸ்டன்ஸ் லெவலில் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. 300 வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ஸ்டேட்லையும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 32 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த 300 வேகன்சியில் அதில் அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து உங்களுக்கு வந்து நல்லா எழுத படிக்க பேச வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்து அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸு. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஆன்லைன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு 2 மார்ச் அன்னைக்கு நடக்கும். மெயின் எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து சொல்லுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட்லாம் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறது, கால் லெட்டர் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது வந்து பார்த்தோன்னா எக்ஸாமுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், மினிமம் 21 இருக்கணும், மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள் ரிலாக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, 35 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் 33 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பாருங்கள் அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் தான். ஸோ கிராஜுவேஷன் தான், ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் 10th முடிச்சு 12th முடிச்சு நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டர்ன் படி தான் நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த நேட்டிவ் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும், அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் அது வந்து பார்த்தோன்னா எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது கம்பல்சரியாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டினா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ அதுவுமே இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் இருக்கும். அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் 100 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும், எவ்வளோ கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா மெயின் எக்ஸாம் இருக்கும். அந்த மெயின் எக்ஸாம் வந்து 200 கொஷின்ஸ் வந்து வரும், 200 மார்க் 250 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதுலேயே இங்கே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஸோ அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜோட டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான டெஸ்ட்டாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அந்த ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டெஸ்ட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரியாக original plus self attested documents எல்லாத்தையும் நீங்கள் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் சென்டரை வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் சென்டர் இருக்க போகுதுன்னா, ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் இங்கே தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இவங்களுக்குலாம் 100 ரூபா வந்து ஃபீஸு. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்குலாம் 850 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் photo, signature, left thumb impression, hand written declaration இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா newindia.co.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணுங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. அதை கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரியுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா ஒரு 37,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து பாருங்கள் அலவன்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து சேலரி மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியை வந்து ஃபஸ்ட்டு மந்த் வந்து வரும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஸோ பர்மனன்ட் government job. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.